ஸ்ரீ பேச்சியம்மன் நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளம்பூர் குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாதம் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ஆவணி மாதம் மிதுன ராசினியர்களுக்கு ராசிநாதன் புதன் இரண்டில் அமர்ந்திருப்பதும், அடுத்து பத்து தேதிக்கு மேல் மூன்றாம் இடத்தில் மாறுவதும் வெகு முன்னேற்றங்களை உண்டாக்கும். தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய வருவாயை ஏற்படுத்தும். ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு வருமானத்தை உண்டாக்கும். அதே இது சுயதொழில் புரிவோருக்கு நல்ல லாபங்களை ஏற்படுத்தும். சுயதொழில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்களை, பொருளாதார வரவுகளை ஏற்படுத்தும். அதே சுயதொழிலில் இருப்பவர்கள், அதாவது இரும்பு, உருக்கு இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, விவசாய துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை, மாற்றங்களை உண்டாக்கும். காவல்துறை, மிலிட்டரி, இராணுவம் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு செவ்வாய் நாளில் இருப்பது பதவி உயர்வு, இடமாற்றங்களை ஏற்படுத்தும். அதே இது பாகிஸ்தானத்தில் சனி இருப்பதும், ராகு இருப்பதும், மூன்றில் கேது இருப்பதும் தாய் தந்தை வழியில் உடல் நலத்தில் அக்கறை தேவை. ஜென்மத்தில் குரு இருப்பது, ஏழாம் இடத்தை பார்ப்பதும் திருமணம் ஆகாத தம்பதியருக்கு ஆண் பெண் இருவருக்குமே வயது கடந்தவர்களுக்குமே வீடு தேடி வரும் வரன்கள் ஆவணி மாதம் நல்ல வரனாக அமையும். மிதுனராசிக்கு முடிஞ்சிருங்க. இப்ப குரு பார்வை நல்லா இருக்கு, உங்களுக்கு முடிஞ்சிடும். அதோட அஞ்சு கூடிய சுக்கிரன் இருப்பது பிள்ளைகள் வழியில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட தங்கம் பொன்பொருள் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். புதிய வேலை தேடுவதற்கு நல்ல வேலை அமையும். வெளியூரில் வேலை பார்ப்பவருக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படுத்தும். வெளிநாட்டில் வேலை தேடுவதற்கு வேலை வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். அரசு வேலை தேடுபவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு அமையும். ரிஷ மிதுன ராசி நேயர்களுக்கு சனி இந்த சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்காக நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல வருவாயை ஏற்படுத்தும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்த தம்பதிகள் வந்து வெகு நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அஞ்சா அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதும், ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதும், பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்ப ஏற்ப பார்வையை ஏற்படுத்துவதும் வெகு முன்னேற்றங்களை உண்டாக்கும். அதாவது பாக்கியஸ்தானம் என்றாலே உங்களுக்கு வந்து எல்லா பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டவங்க பொருளாதார உயர்வுகளை ஏற்படுத்தும். மனைவி வழியில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். அதே இது கல்யாணம் முடியாதவர்கள் திருமண வாய்ப்புகளை உண்டாக்கும்.
அதே இது தாய் தந்தையர் உடல் உடல் நலத்தில் அக்கறை கவனம் தேவை. நாளில் செவ்வாய் இருப்பது மெயினாக வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக சற்று இருக்க வேண்டும். மற்றபடி மிதுன ராசிகளுக்கு நைன்டி பர்சன்ட் நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அதுலேயும் மிருகசீரிஷ இரண்டாம் மாதம் மூன்றாம் மாதத்துக்கு வெகு சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அதேமாதிரி திருவாதிரை நாலு பாதங்களில் பிறந்தவர்களுக்குமே ராகு ஒன்பதில் இருப்பது, அந்த குரு பார்ப்பது வெகு மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். புனர்பூசம் மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள், ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்மத்தில் குரு இருப்பது சற்று அலைச்சலோடு பல காரியங்கள் வெற்றி பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வேலைக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு புரிவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் குமரன். நன்றி, வணக்கம்.